Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஸ்டீல் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா சப்சிக்வெண்ட் இயர்ஸ்க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. கம்பெனியோட அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி குளோபல் லெவலில் ட்ரெண்ட் எப்படி இப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். குளோபல் லெவலில் ட்ரெண்ட் வந்து கொஞ்சம் ரொம்ப ரொம்ப ஸ்லோ பேஸில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. அதே சமயத்தில் குளோபல் லெவலில் ஸ்லோ பிளேஸாக இருந்தாலும் இந்தியா லெவலில் எயிட் டு நைன் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, டிமாண்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறது ஒரு பார்வையாக இருக்குது, ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. அதே சமயத்தில் வந்து சைனாவோட இம்போ இம்போர்ட்டை வந்து சைனாட்டிலேருந்து இம்போர்ட் ஆகக்கூடிய ஸ்டீலை வந்து குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்குறாங்க. எந்த பேஸ் பண்ணினா ட்ரேட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை பேஸ் பண்ணி குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால டொமஸ்டிக் டிமாண்டு, டொமஸ்டிக் கம்பெனிஸ்க்கான டிமாண்டு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது பார்க்குறாங்க. ஐசிஐசிஐலையும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. குளோபல் லெவலில் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகும், அதே சமயத்தில் இந்தியா லெவலில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கோ ஒரு எயிட் டு நைன் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு இது இருக்குது. அதனால நம்ம வந்து பார்த்து வச்சுக்குவோம், எந்த அளவுக்கு டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ செயில் இவங்க என்ன பண்ணுறாங்க, டிமாண்டை பேஸ் பண்ணி தான் எல்லாமே இருக்கும். இவங்க வந்து ஆப்டிமிஸ்டிக் டிமாண்டில் இவங்க கொண்டு போகிறாங்க. இவங்களோட எக்ஸ்பான்ஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டூ தௌசண்ட் தேர்ட்டி ஒன்னுக்கு தான் எதிர்பார்க்குறாங்க, ஃபிஃப்டீன் மில்லியன் டன்ஸுக்குன்னு சொல்லிட்டு டூ தௌசண்ட் தேர்ட்டி ஒன்னுக்கு அவங்க எதிர்பார்க்குறாங்க. அப்போ டூ தௌசண்ட் தேர்ட்டி ஒன்னுக்கு வந்து பதினஞ்சு மில்லியன் டன்ஸ் பெர் ஆனம் வந்து போடணும்னு நினைச்சான்னா அந்த சமயத்தில் டிமாண்டு எவ்வளோ தூரத்துக்கு இருக்கும், க்ரோத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இன்னும் வந்து இது ஏழு வருஷம் இருந்தாலும் அதுக்கேற்ற அது வந்து ஃபியூச்சரில் இருக்குங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். மற்றபடி ரொம்ப பெரிய கீ ஹைலைட்டாக வந்து இவங்களுடைய financial performances and company performances தான் இருக்குது. அதை நம்ம இங்கேயே பார்த்துக்கலாம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக நூற்றி பன்னெண்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி ஏழுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக இவங்க வந்து ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. Below average rate of below moderate rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பீட்டா ஸ்கோர் வந்து ரெண்டு புள்ளி ஜீரோ ஒன்பது இருக்கிறதுனால வந்து வெரி ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல இருபத்தி ஆறு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒன்பது பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, பதினஞ்சு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க.
நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட ஆனுவல் ரிப்போர்ட் ஆக்சஸ் பண்ணுறோம். அதில் வந்து கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டில் பார்க்குறோம். கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டில் பாசிட்டிவாக வந்து க்ரோத், நெட் கேஷ் ஃப்ளோ க்ரோத்தில் இருக்குது, பாசிட்டிவாக இருக்குது. அதே சமயத்தில் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷனும் பாசிட்டிவாக இருக்குது. இது போன தடவை காட்டிலும் நல்லாவே கூடவும் செஞ்சிருக்கு. இந்த சைடு வந்து கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் வந்து மைனஸில் போயிருக்கு. அப்படின்னாக்கா இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஃபிக்ஸட் அசெட் வாங்கியிருக்கிறாங்க. இதை இதுலேருந்து நமக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஃபிக்ஸட் அசெட்ஸ் வந்து நாலாயிரத்தி எழுநூறுக்கு வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரிசீவ் ஆனதெல்லாம் சேர்த்து கழிச்சது போக பாக்கி நாலாயிரத்தி இரநூறு வந்திருக்கு. இந்த சைடு கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங்ல வந்து பாசிட்டிவா வந்திருக்கு. ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு பாசிட்டிவா வந்திருக்கு. அது என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இவங்க வந்து ஒரு ஏழாயிரத்தி நானூறு கோடி ரூபாய்க்கு லோன் ஃபர்தரா வாங்கி வச்சிருக்கிறாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கான லோனை அடைச்சிருக்கிறாங்க. தென் இன்ட்ரெஸ்ட் மாத்திரமே ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு பே பண்றாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் மாத்திரமே பே பண்றதை, இந்த லோன் அடைச்சிட்டாங்கன்னாக்க, இன்ட்ரெஸ்ட் பே பண்றதை மாத்திரமே ஃபோக்கஸ் பண்ணாக்க நெட் ப்ராஃபிட் கூடும், ஏபிஎஸ் கூடும். அது வந்து இன்ட்ரெஸ்ட் தான் இங்கே பே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் டிவிடெண்ட் ஒரு அறுநூத்தி இருபது கோடி ரூபாய்க்கு கொடுத்துருக்குறாங்கிறது மேஜர் எக்ஸ்பென்சஸாக இருக்கு கே கேஷ் ஃப்ரம் ஃபினான்ஸ். அதனால கடன் வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை செலவு பண்ணது போக பேலன்ஸ் இருக்கிறது பாசிட்டிவா இருக்குங்கிறத புரிதல் கூட எடுத்துக்கிறோம். இன்னொன்று வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்து பார்த்தோம்னா டெப்டாஸ் டேஸ் இருபத்தி ஒன்பது நாள் ஆயிருச்சு. இன்வென்ட்ரி டேஸ் இரநூத்தி இருபத்தி ரெண்டு நாள் ஆயிருச்சு. டேஸ் பேயபிள் நூத்தி மூணு நாள் ஆயிருச்சு. இதெல்லாம் பார்த்தோம்னா எவ்வளோ ஒரு பத்து நாள் இருபது நாள், அதுவும் இன்வென்ட்ரி டேஸ்ல நாற்பது நாள் கூடிருச்சு. நாற்பது நாள்ங்கிறது ஒரு மாசம். அவ்வளோ நாள்லாம் அது வந்து எப்படின்னா டிமாண்ட் வந்து கம்மியா இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் டிமாண்ட் கம்மியா இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு ஆனுவல் ரிப்போர்ட் வரும்போது தான் இதெல்லாம் நமக்கு திருப்பி கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு பாசிட்டிவா வந்துருச்சுன்னா இதெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ இந்த டெப்டாஸ் டேஸ் குறையிறதோ, இன்வென்ட்ரி டேஸ் குறையிறதோ, டேஸ் பேபிள் குறையிறதோ, குறைய குறைய வந்து இவங்களுக்கு டிமாண்ட் வந்து நிறைய இருக்குன்னு அர்த்தமாகுது. ரொம்ப வாஸ்டா கூடிக்கிட்டே போகுது அப்படின்னு சொன்னாக்க இங்கே டிமாண்ட்ல வந்து கொஞ்சம் டிமாண்ட் வந்து ஒரு ஆல்டர் ஆகுது, ஷிஃப்ட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கேஷ் கன்வர்ஷன் சைக்கிளுமே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள், நாற்பது நாள்ங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாசம் வந்துருச்சு. ஒன்றரை மாசம் அது இவங்க இன்னைக்கு ஒரு ரூபாய் போட்டாங்கன்னா அந்த போட்ட காசை பொருளா எடுக்கிறது, பொருளா எடுத்து திருப்பி அதை கேஷா கன்வெர்ட் பண்றதுக்கு வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி எட்டு நாள் ஆகுது. அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மாசம் ஆயிருது. மூன்றரை மாசம் கழிச்சு தான் இன்னைக்கு ஒரு ரூபா போட்டா இந்த ஒரு ரூபா திருப்பி இவங்கள்ட்ட பணமா வர்றதுக்கு மூன்றரை மாசம் ஆகுது. அப்ப டிமாண்ட் வந்து கொஞ்சம் ஸ்லோவாயிட்டு இருக்கோ அப்படிங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இதே இடத்துல பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலாம் ரொம்ப பீக்கா போய்கிட்டு இருந்துச்சு. அப்படியே வந்து ஒரு மாசத்துக்குள்ளே கேஷ் கேஷ் கன்வர்ஷன் சைக்கிள் ஒன்றரை மாசத்துக்குள்ளே கிடைச்சிருக்கு. இது வந்து நம்ம வந்து நல்ல எக்ஸாம்பிளா நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, ப்ராஃபிட்டபிலிட்டி பார்க்கும்போது மாடரேட்டா இருக்கா? ஆமா, ப்ராஃபிட்டபிலிட்டி ஒரு மாடரேட்டா தான் இருக்கு. எல்லாமே வந்து சிக்ஸ், இந்த சைடு வந்து எபிட் சிக்ஸாகவும் இருக்கு, பிபிடி வந்து மூணு இருக்கு, நெட் ப்ராஃபிட் வந்து டூ பாயிண்ட் ஃபோர் இருக்கு. அவன் வந்து அந்த வட்டி கட்டுறதோ குறையாத வரைக்கும் இங்கே கூட போகிறது இல்லை. இப்போ இவங்களுடைய ஹைலைட்ஸில் நம்ம பார்த்தோம், இவங்க அதாவது இன்வெஸ்டர்ஸ் இதில் இருக்கக்கூடிய ஹைலைட்ஸில் பார்க்கும்போது இப்போ இவங்க லோன் அடைக்கிறதுக்கான ஃபோக்கஸ்குள்ள அட்டென்ஷன் திரும்ப போகிறாங்க அப்படிங்கிறத அதில் நம்ம படிக்க பார்த்தோம், படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. ஸோ இப்போ லோன் அடைக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு உண்டான ரொட்டேஷன் இவங்களுக்கு பணம் வரப்போகுது, டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத கணிச்சிருக்காங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டல் அசெட் ஏழு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு நாலு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிப்போர்ட்ல ஆனுவல் ரிசல்ட்டில் நெட் ப்ராஃபிட் நாற்பது புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ வந்து ஒன்று புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவனுடைய இபிஎஸ் பார்ப்போம். இபிஎஸ் அதே மாதிரி ரெண்டு ரூபா கூடி ஏழு ரூபா நாற்பது பைசான்னு வந்திருக்கு. இதுக்கு முன்னாடிலாம் வந்து அவன் டபுள் டிஜிட்ல ரெண்டு வருஷமா எடுத்துட்டு இருந்தா, இந்த ரெண்டு வருஷமா சிங்கிள் டிஜிட்டுக்கு வந்திருக்கிறா. ஒருவேளை இதுதான் இவனுடைய நார்மலா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்த சூழல்ல அனாலிசிஸ்ட் வந்து என்ன செய்யறாங்க, ரெண்டு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. ஆனா இங்க போட்டிருக்கிறதுக்கும் இங்க கிடைச்சிருக்கக்கூடிய ஃபிகருக்கும் சம்மந்தம் இல்லாம இருக்கு. ஏன்னா இங்க ஏழு புள்ளி நாலு வந்திருக்கு, இங்க ஆறு புள்ளி எட்டு தான் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் வருது. அப்படின்னாக்க இப்ப இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் கரண்ட் பெர்ஃபார்மன்சஸை பேஸ் பண்ணி இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கணிச்சிருக்கிறாங்க. இதை வந்து பேஸ் பண்ணி ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கணிக்கலைங்கிறது நம்மளுடைய பார்வை. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இவங்க என்ன எஸ்டிமேட் பண்றாங்க? ஏன்னா இந்த எஸ்டிமேஷன் எல்லாமே டைனமிக் தான். குவார்டர்லி குவார்டர்லி ரிசல்ட்டை கவுத்தி விட்டாங்கன்னா அது போயிடும். ஸோ இப்போ இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒன்பது புள்ளி ஏழு வந்து எஸ்டிமேட் பண்றாங்க. இங்கே ஆறு புள்ளி எட்டுன்னு இருந்தா கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒன்பது புள்ளி ஏழுன்னு எஸ்டிமேட் பண்றாங்க ஆவரேஜ் எஸ்டிமேஷன். அப்படி வந்ததுன்னா கிட்டத்தட்ட பத்தை நெருக்கி வந்துருது. அப்படி பத்தை நெருக்கி வருது அப்படின்னு சொன்னாக்க எந்த இடத்துல வருது நமக்கு? பத்தை நெருக்கி வந்துருச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு உண்டான இபிஎஸ் உடைக்கு ஈக்குவலா வருது. ஸோ அப்போ அந்த இடத்துல கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். கரண்டா இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னா குவார்டர்லியில பார்க்கணும். தேர்ட் குவார்டர் ரிசல்ட் வந்திருக்கு. அதனால இயர் ஆன் இயருங்கிறது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் அறுபத்தாறு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரெவின்யூ அஞ்சு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூல நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நிறையவே குறைஞ்சிருச்சு. நெட் ப்ராஃபிட் எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து நூத்தி நாற்பத்தி ஒண்ணுன்னு பெரிய லெவல்ல குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ரெண்டு புள்ளி ரெண்டுல இருந்து முப்பது பைசா, ரெண்டு ரூபா இருபது பைசா இருந்தது முப்பது பைசாவா குறைஞ்சு போச்சு. இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா இவன் ஒரு மாசம் ஹோல் நம்பர்ல எடுக்கிறான், அடுத்த மாசம் பார்த்தீங்கன்னா அப்படியே அவன் வந்து ஃப்ராக்ஷன்ல போயிடுறான். இந்த இடத்துல இருந்து நம்ம பார்ப்போமே, ரெண்டு புள்ளி ஏழு எப்போ மார்ச் மாதம், உடனே அடுத்து ஜூன் மாதம் ஃப்ராக்ஷனில் பாயிண்ட் டூக்கு போயிட்டா, செப்டம்பர் மாதம் ரெண்டு புள்ளி ரெண்டு, அதுக்கப்புறம் ஃப்ராக்ஷன் பாயிண்ட் த்ரீக்குள்ள வந்திருக்கிறான். இப்போ அடுத்தாப்புல மார்ச் மாதத்துக்கு கூட எடுக்கிறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மார்ச் மாதத்துக்குலாம் ஹோல் நம்பர்ல தான் எடுத்துட்டு இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இபிஎஸோட டிடிஎம் டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இங்க வந்து ஸ்டாக்னேட் ஆயிட்டு அப்படியே டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு ஓடியாந்துருச்சு. அதனால நமக்கு வந்து சப்சிக்வெண்டா இது வந்து மேலே ஏறுறதுக்கான ஆவரேஜ் கூட இருந்தா தான், ஆக்சுவல் ரிசல்ட் கூட இருந்தா தான் உறுதியா இவங்க ஏற்றுவாங்களோ அப்படிங்கிற யோசனை வருது. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி எண்பத்தி நாலு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி இருபத்தி மூணு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த இபிஎஸ் தகவல்களை நம்ம எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம எடுத்துருக்கக்கூடிய புக் வேல்யூ வந்து நூத்தி முப்பத்தி ஒன்பது. இது இதுலேயும் ஸ்கிரீனர் டாட் இன்லையும் அதுதான் இருக்கு, இதுல இந்த ட்ரேடிங் வியூலையும் அதுதான் இருக்கு. அதனால நான் அதை எடுத்துக்கிட்டேன். ஃபேர் ப்ரைஸ் நூத்தி முப்பது. இப்போ வந்து ரேஷியோ வந்து point eight ratio, fair price current price ratio point எயிட்ல ஓடிக்கிட்டு இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக பிஇ பார்த்தோம்னா இப்போ பிஇ இருபது இருக்கு. பிஇயோட எஸ்டிமேஷன் இப்போ நமக்கு இங்கே எஸ்டிமேட்டட் வேல்யூக்கு ஏற்ற மாதிரி பிஇ பார்த்தோம்னா இருபத்தேழு இருபத்தி ரெண்டுன்னு ஹையாக தான் காட்டிக்கிட்டு இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டூ பாயிண்ட் செவன் இருக்கு, அதோட ஆவரேஜ் பாயிண்ட் நைன். இபிஎஸோட டிடிஎம் அஞ்சு புள்ளி நாலு இருக்கு, அதோட ஆவரேஜ் ஒன்று புள்ளி முப்பத்தி அஞ்சு. ஸோ இப்போ ஒன்று புள்ளி முப்பத்தி அஞ்சோ இல்லாட்டி தொண்ணூறு பாயிண்ட் பாயிண்ட் நைன் தொண்ணூறு பைசாவோ ஒரு ரூபா முப்பத்தஞ்சு பைசாவோ, இது எது எடுத்தாலும் கியூ த்ரீயை காட்டிலும் கூட தான். ஆனால் கியூ டூவை காட்டிலும் கம்மி. எக்ஸிட் ஆக போகிறது டூ பாயிண்ட் செவன், அதை காட்டிலும் கம்மி. அதை காட்டிலும் கம்மியாக இருக்கிறதுனால ஆவரேஜ் இப்போ கம்மியாக இருக்கிறதுனால இதுக்கு ஈக்குவலாக இவன் வந்து அடுத்தது இந்த இது வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நாலு இபிஎஸோட டிடிஎம் நாலுன்னு வரும். அப்படி நாலுன்னு வருதுன்னா அதுக்கு ஈக்குவலாக இவங்க பைசாவை வந்து கரெக்ஷனை போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா இது நியூட்ரலைஸ் ஆச்சு, மேலே புல்லிஷ் ஆச்சு அப்படின்னு சொன்னால் கன்சாலிடேட் பண்ணி மேலே ஏற்றுவாங்கங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படி இப்ப இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ்க்கு வந்து புல்லிஷ் ட்ரெண்டா இருந்ததுன்னா நூத்தி எழுபத்தி எட்டுல இருந்து இரநூத்தி நாற்பத்தி ஒண்ணுங்கிற பிரைஸ் ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது பெரிஷ் ட்ரெண்டா இருக்கு அப்படின்னு சொன்னாக்க கீழே அவன் இப்பதான் நூறு ரூபா நூறு ரூபாய் ஒட்டி தான் அவன் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான். நூத்தி பதினேழுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது, தொண்ணூத்தி ஒன்பதை உடைச்சான் அப்படின்னு சொன்னா எழுபத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இது நார்மல் ட்ரெண்டுக்கு. நமக்கு வந்து எக்ஸ்ப இதுக்கு வந்து நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இங்க வந்து பார்க்கும்போது நமக்கு எஸ் த்ரீ நம்ம வந்து இதுல இருக்கக்கூடிய இதெல்லாம் பார்த்துருவோம். எக்ஸ்போனன்ஷியல்ல நமக்கு இருக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்துருவோம். எஸ் த்ரீ ஐம்பத்தி மூணுல இருந்து அறுபத்தி ஒன்று, எஸ் டூ நூத்தி எட்டுல இருந்து நூத்தி இருபத்தி ஒன்று, எஸ் டூக்கும் எஸ் த்ரீக்கும் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் எழுபத்தி ஏழுல இருந்து எண்பத்தி ஏழு, எஸ் ஒன் நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து இருநூத்தி பத்து.
இப்போ இவன் எஸ் ஒன்னை கடந்து மேலே வரும்போது பிரேக்கிங் பாயிண்ட் வந்து பார்த்தோம்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சுலேருந்து நானூற்றி பன்னெண்டு வரைக்குமே பிரேக்கிங் பாயிண்ட் தான் உனக்கு. என்ன பிபியோட லோ இரநூத்தி நாற்பத்தஞ்சு, பிபியோட மிட் பாயிண்ட் முந்நூற்றி இருபத்தி எட்டு, பிபியோட ஹை நானூற்றி பன்னெண்டு. இப்போ இவன் எஸ் ஒன்னை உடைச்சு இந்த பிபியில் வந்து பிரேக் பாயிண்ட்ல எந்த லெவல் வரைக்கும் ஏற போறான் அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்கணும். ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஒரு ஸ்டெப்பாக அப் பண்றான் அப்படின்னு சொன்னாக்க இந்த தடவை நம்ம இரநூத்தி நாற்பத்தஞ்சு வரைக்கும் எதிர்பார்க்கலாம். எஸ் ஒன்னை உடைக்கும் போது இரநூத்தி நாற்பத்தஞ்சு வரைக்கும் எதிர்பார்க்கலாம். நல்லா டிமாண்டு கூடி இருக்கு, நல்லா பிக்கப் ஆகி வந்தான்னா ஆர் ஒன் வந்து நானூற்றி அறுபத்தி ஏழுல இருந்து ஐநூறு நம்ம மார்க் பண்ணி வச்சுக்குவோம். இது பிபி வந்து இரநூத்தி நாற்பத்தஞ்சை தாண்டுதா அப்படிங்கிறத அப்புறம் பார்ப்போம். அதுக்கு மேலே வந்துச்சுன்னா இந்த ப்ரைஸஸ்லாம் பார்த்துக்கலாம். கீழே சப்போர்ட் வந்து எஸ் த்ரீக்கு கீழே வருவானா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். பட் நம்ம மார்க் பண்ணி வச்சுக்குவோம். மோஸ்ட்லி மிட் பாயிண்டோட சப்போர்ட் எடுத்து மேலே போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நன்றி.